கல்லூரணியை சார்ந்த ராம்குமார் அவர்களின் வில்லிசை தொடக்கம். சரியாக பத்து நிமிடங்கள். இவர்களை தொடர்ந்து இலத்துறை சார்ந்த ஜெயா என்ற ஜெயகணேசன் குழுவினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அல்லல் போ வல்வினை போ அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போ போகாதுயரம் போ நல்ல குணமாமரணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கற்பக கணபதியே கைதொழுவதானே. அப்பனே கணபதியே எங்கோருவே, நான் கணபதியே எங்கோருவே, நான் கணவிலையும் உன்னை மாற, நான் குணபதியே யாருமோ, நான் குஞ்சரனே உம்மை வான், நான் பாடுவேனே ராமவான், நான் பாடுவேனே ராமவான், நான் பல நாளா உனை தொழு
வாடுவேன ராமா ஒண்ணு, பாடுவேன ராமா ஒண்ணு, நல்ல பலகாலம் உனை தொழுதே. ஏ
அப்படி தேடுவேனே ராமவான். இந்த தென்னாடு தேசமெல்லாம் நான் கூறுவேனே ராமவான், ஒரு குற்றம் குறை வந்திடாமல் நான் உனைவிலையும் மறக்க மாட்டேன். எனக்கு வெள்ளி செய்ய சொல்லி தந்த அண்ணாவி யாரு என்றா பாவநாசம் பக்கத்திலே பாசத்தோடே சொல்லி தந்த சிவந்தி மலர் பூச்சொரியா சிவந்தி எல்லாம் ஜெயர் படைத்த அவர் ராஜ்யத்தில் பேர் படைத்த அவர் ராஜ்யத்தில் பேர் படைத்த ராமர் மாமா புலவர் வாதோ
ஆதிரத்தில் வேர்வாடைத்து ஆதிரத்தில்
போடு.
புலர்வாதோ.
ஆதிவள்ளி கைலாசத்தில் ஆண்டவனா சிவபெருமா ஆதிசக்தி பார்வதியோ ஆனை முக கணபதியோ ஆறுமுக வேலவனோ ஆறுகுற வள்ளியுமா அழகு நல்ல தேவனையோ அனைவர்களும் குழுவிருந்தார் அனைவர்களும் குழுவிருந்தார் கைலாச பர்வதத்தில்
அனைவரையும் குழுவிருந்தார், அனைவருமே குழுவிருந்தார் ஆண்டவன் கைலாசத்தே.
போடு
ஏ
தார்காபுரம் மதியில தர்க்கராஜா தார்கவெள்ளி மன்ன வேணும் தேவியுமா மைந்து கொடி ஆண்டு வரார். ஆண்டு வரும் நாளையில குழந்தை இல்ல கவலையில குழந்தை ஒன்று கிடைத்த போது பேர்வாதியா பெயர் கொடுத்து பார்வதியா பேர் கொடுத்து பார்வதியா பேர் கொடுத்து அருமையோடு வளர்த்து வாரா.
பார்வதியா வேர் கொடுத்து, பார்வதியா வேர் கொடுத்து அழகுடனே வளர்த்து வாராயே. ஏ
அப்படி தர்க்க மகன் பார்வதிக்கு இருபத்தோரு வயது மாத்தி இருபத்தோரு வயதில மனம் முடிக்க வேண்டும் என்று அப்படியே நினைத்தாரே தார்காவள்ளி பெண்கொடியா தர்க்கராஜா மன்ன வேணும் மனம் முடிக்க வேண்டும் என்று மனம் முடிக்க வேண்டும் என்று தார்காவள்ளி பெண்கொடிக்கு
வனமோடிக்க வேணுமண்டே, வனமோடிக்க வேணுமண்டே காதரையே தான் முடித்தாரே.
அப்படி பார்வதிக்கு மனம் முடிக்க வேண்டும் என்று ஐம்பத்தாறு தேச மன்ன அரச மன்னர்கள் எல்லாம் வர வைத்தார்.
ஆமா ஆமையா. ஆமா
ஐம்பத்தாறு தேச மன்னர்கள் எல்லாம் வந்து பார்வதியை மனம் முடிக்கிறதுக்கு அப்படியே இருக்காங்க.
சரி. ஆ சரி.
அப்படி இருக்கும்போது அப்போ பார்வதி சொன்னா பார்த்தா, ஆகா நம்ம சிவன் வாரேன்னு சொன்னார இன்னும் வரவில்லையே, நம்மளை மா மாலை முடிய வாரேன்னு சொன்னார இன்னும் வரவில்லையே அப்படி என்று நினைத்து பார்வதி கையில் ஒரு மாலையை கொடுத்தாங்க.
என்ன என்ன என்ன? ஓஹோ ஆமா. வரலைய. ஆமா. ஆ நினைத்து சரி.
அப்போ பார்வதியை மனம் முடிக்க ஒரு பண்டார கிழமை போல வேஷம் போட்டு ஆண்டவன் சிவபெருமான் வருகிறார்.
ஆமையா. ஓடி.
அப்படி வரும்போது பார்வதி கையிலே கொடுத்தாங்க மாலையை.
ஆ ஆமா.
பார்வதி வீசும் போது அந்த பண்டார கலையின் கழுத்திலவே விழுந்தது.
சரி.
அப்படி விழுந்த போது ஆகா பண்டார கழுத்துல மாலை விழுந்துட்டு அப்போ நம்ம மகளுக்கு இவர் தான் மணவர் அப்படி என்று நினைத்து, அப்படி இல்லை அப்போ நம்ம பட்டத்து யானையை வர வைங்க.
ஆ விழுந்துட்டு மனம். ஆமா. ஆ சரி.
யானை கல கையில மாலையை கொடுத்தாங்க.
ஆ சரி.
அந்த யானையும் பண்டார கழுத்துல தான் மாலையை போட்டுச்சு.
போட்டுச்சு.
ஆமா, இப்போ மாலையை போட்ட உடனே அப்போ பார்வதி மனம் முடித்தா.
ஆ என்ன? ஆ சரி.
அப்போ மனம் முடித்த வேளையில அப்போ ஆண்டவனை அழிக்கும் போது அந்த
ஆமாண்ணே.
இவர்களுக்கு அடுத்தபடியாக ஜெயா என்ற ஜெயகணேசன் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தர்க்கமோடி ராஜ மன்னன் அவர் வேள்வியாத வளர்க்கும் போது ஆதிசக்தி பார்வதியா அந்த வேள்வியில இறங்குவாளா? அந்த வேள்வியில இறங்கும் போது அந்த வேர்வையாத பொறுக்க முடியும். ஆண்ட வேணா சிவபெருமா அப்படி வேர்வையாத துடைக்கும் போது ஆ வேர்வை புத்திரம் பிறந்தானே. அவ இரண்டு நல்ல பேர்களுக்கும் அவர் கழுத்தை தானே வெட்டினாரே. அப்படி வெட்டினேன போதுதானே அவன் வடக்கு முகமா இருக்கும் போது அந்த அப்படி வடக்கு முகமா படுத்திருக்கக்கூடிய விலங்குகளை தலையை அதாண்டி எடுத்துட்டு வரணும்.
ஆ ஆமா. ஆ சரி.
அப்ப வடக்கு முகம் யாரெல்லாம் படுத்திருக்காங்களோ ஆடு மாடு அப்படிலாம் படுத்திருக்கோம்.
ஆமா. சரி.
அப்போ ஒரு ஆடும் ஒரு மாடும் படுத்து கிடந்தது.
ஆமா.
ஆடு மாடும் தலையை அறுத்து அப்போ தார்காவல்லி கழுத்திலையும்
அறுத்து
தம்பி சீக்கிரம் முடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தர்க்கமுடி ராஜா கழுத்திலையும் அணைந்தார்கள்.
ஆமா.
அப்ப அணைந்த போது எப்படி யார் பேர் கொடுத்தா தெரியுமா?
நேரம் ஆகுது
எப்படி ஐயா?
அந்த தலையை தான் நான் பொருத்தும் போது தர்க்கமுடி ராஜனும் தான் கழுதையில பிறந்த போது ஆடுவாராம் ஆடுவாராம் ஆதாளி போடுவாராம். உனக்கு கொம்பு ரெண்டு விளக்கரிய ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ, உனக்கு பொன்னான மணி கொலவ, இன்னும் ஒரு கொலவ, இந்த இருக்கிறையும் பெருகி வர ஆதாளி போட்டு கொண்டு ஏ கொம்பு ரெண்டு விளக்கரிய உனக்கு மாடு மோகம் தலையழகா, உனக்கு மனிதன் போல உடல் அழகா. அப்படியாக இருக்கும் போது அவர்களுக்கு பேர் கொடுத்து தளவ மாடு தளவ மாடத்தி என்று பேர் கொடுத்து வருகிறார்கள்.
ஆ பேர் கொடுத்து ஆமா. ஆ என்ன?
அப்படி இருக்கும் போது கைலாசத்தில
ஆமா
தம்பி.
கைலாசத்தை விட்டு பூலோகத்தில சந்தோஷமாக அமர்ந்தாரே.
ஆமையா.
நன்றி நன்றி நன்றி. அடுத்தபடியாக சிவநல்லூரை சார்ந்த ஜெயா என்ற ஜெ